வணக்கம். நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் ஜேசுதாஸ் பாலிஸ் பெனிட்லஸ் குஞ்சு. முதலில் தலைப்புச் செய்திகள். களனிகங்கையின் தெற்கு கரையின் வெள்ள கட்டுப்பாட்டு அணையின் நீர்மட்டம் உயர்வு. பாதுகாப்பான இடங்களுக்கு பாதுகாப்பான இடங்களுக்கு உடனடியாக
களனி கங்கையின் தெற்கு கரையின் வெள்ள கட்டுப்பாட்டு அணையின் நீர்மட்டம் உயர்வு. பாதுகாப்பான இடங்களுக்கு உடனடியாக செல்லுமாறு மக்களுக்கு அறிவுறுத்தல். அனர்த்தங்களினால் ஏற்பட்ட உயிரிழப்புகளின் எண்ணிக்கை முன்னூற்று முப்பத்தி நான்காக அதிகரிப்பு. முன்னூற்று நாற்பது பேர் காணாமல் போயுள்ளனர். அனர்த்தங்களினால் பாதிக்கப்பட்ட பல பகுதிகளிலும் உள்ள வீதிகளூடான போக்குவரத்து வழமைக்கு. அனர்த்தங்களினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கான சக்தி சிரச நிவாரண யாத்திரை தொடர்ந்தும் முன்னெடுப்பு. வரவு செலவு திட்டம் மீதான விவாதம் இன்றும் தொடர்கிறது. எதிர்க்கட்சிகள் வெளிநடப்பு.
தொடர்வது உள்நாட்டு செய்திகள். நாட்டில் ஏற்பட்டிருக்கிற சீரற்ற வானிலையால் உயிரிழந்தவருடைய எண்ணிக்கை முன்னூற்றி முப்பத்தி நான்காக அதிகரித்திருப்பதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்திருக்கிறது. அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையத்தால் வெளியிடப்பட்டிருக்கிற உத்தியோகபூர்வ அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதேபோன்று மேலும் முன்னூற்றி எழுபது பேர் காணாமல் போயுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையத்தினுடைய அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதேபோன்று நாடளாவிய ரீதியிலே மூன்று லட்சத்தி ஒன்பதாயிரத்தி அறுநூற்றி ஏழு குடும்பங்களைச் சேர்ந்த பதினோரு லட்சத்தி பதினெட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது பேர் பாதிக்கப்பட்டிருப்பதாகவும் அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்திருக்கிறது. அதேபோன்று ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி நான்கு இடைத்தங்கல் முகாம்களிலே ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி ஆறாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூறு பேர் தங்க வைக்கப்பட்டிருப்பதாகவும் அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்திருக்கிறது. குறிப்பாக வடமாகாணத்தை பொறுத்தவரையிலே வடமாகாணத்திலே மன்னார், யாழ்ப்பாணம், அதேபோன்று கிளிநொச்சி, முல்லைத்தீவு, வவுனியா உள்ளிட்ட ஐந்து மாவட்டங்களுமே அதிக அளவிலே பாதிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக மன்னாரில் அதிக அளவானவர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதேபோன்று முல்லைத்தீவு, கிளிநொச்சியிலே சில பாலங்கள் உடைப்பட்டிருக்கிறது. இப்படியாக மக்களுடைய இயல்பு வாழ்க்கைக்கு அதிக அளவிலே பாதிப்பு ஏற்பட்டிருக்கிற விடயத்தை நாங்கள் பார்க்க வேண்டியிருக்கிறது. அதே போன்று களனிகங்கையினுடைய தெற்கு கரையினுடைய வெள்ளக்கட்டுப்பாட்டு அணையினுடைய நீர்மட்டம் அதிகரித்துள்ளதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்திருக்கிறது. இது தொடர்பாக வெளியிடப்பட்டுள்ள எச்சரிக்கைகளை பின்பற்றி நடக்க வேண்டும் என்கின்ற ஒரு அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டிருக்கிறது. மக்கள் நிச்சயமாக அறிவுறுத்தல்களை பின்பற்றி நடக்க வேண்டும் என்ற ஒரு அறிவுறுத்தல்களை நீர் விஞ்ஞான பிரிவினுடைய பணிப்பாளர் எஸ் எல் சூரிய பண்டார் தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக நேற்றிரவு முதல் மக்களை வெளியேறுமாறு அறிவுறுத்தல் வழங்கப்பட்டு வருவதாக களனி பிரதேச செயலாளர் J A D S Ranasinghe தெரிவித்திருக்கிற விடயத்தை நாங்கள் பார்க்க வேண்டியிருக்கிறோம். அதே போன்று களனி பிலப்பட்டிய தேவாலயத்தின் அருகிலுள்ள மணற்திட்டுக்கள் தொடர்ச்சியாக இவ்வாறு காட்சியளிக்கிற விடயத்தை எங்களால் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது.
கழனிகங்கையின் நாவழகம வீதி, ஹங்வெல்ல பகுதிகள் தொடர்ந்தும் வெள்ளமட்டத்தில் உள்ளன. நாகழகம் வீதியின் நீர்மட்டம் எட்டு தசம் ஐந்து அடியை எட்டியுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கின்றார்.
தற்பொழுது நான் நாகலம் வீதியில் உள்ள கல்லங்கை நீர்மட்ட உயர்வை கண்காணிக்கும் இடத்தில் நிற்கின்றேன். இப்பொழுது எட்டு தசம் ஐந்து அடி உயரத்துக்கு நீர்மட்ட உயர்வாகியுள்ளது. இந்த எட்டு தசம் ஐந்து என்பது இன்னும் வெள்ளப்பெருக்கின் ஆபத்தை குறிக்கின்றது. எனவே மக்கள் மிகவும் கவனமாக இருக்குமாறு தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். நியூஸ் ஃபர்ஸ்ட் செய்திகளுக்காக ராஜரட்னம் கிங்ஸ்லி.
ஹங்வெல்ல நீர்மட்டம் பத்து தசம் ஒன்று எட்டு அடியாக காணப்படுகிறது. கழனிகங்கையை அண்மித்து கடுவெலு, அம்பத்தலி, கழனி, மாழம்பி, கழனிகங்கையின் கரையோர பகுதிகள் தொடர்ந்தும் அதிக வெள்ளமட்டத்தில் காணப்படுகின்றன. குறித்த பகுதிகளில் உள்ள மக்களை பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லுமாறு நீர்ப்பாசன திணைக்களம் தொடர்ந்தும் வலியுறுத்தி வருகிறது. வெள்ளம்பெட்டியவின் இன்றைய நிலைமை இது. ஹங்கொட பகுதியில் உள்ள பல வீதிகளும் வீடுகளும் இன்னமும் வெள்ளத்தில் மூழ்கி காணப்படுகின்றன. இதனிடையே மரமொன்று முறிந்து வீழ்ந்ததில் அங்கொட தேசிய தொற்று நோய் பிரிவுக்கு செல்லும் வீதி தடைப்பட்டுள்ளது. முல்லேரியாவில் பல வீடுகள் தொடர்ந்தும் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன. கொத்தட்டுவ பகுதியில் இன்று காலை பதிவு செய்யப்பட்ட காட்சிகளே இவை. கொழும்பு மாவட்டத்தில் ஐயாயிரத்து முன்னூற்று மூன்று குடும்பங்களைச் சேர்ந்த பதினாறாயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி நான்கு பேர் பாதுகாப்பான இடங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர்.
கம்பஹா மாவட்டத்தின் பல பகுதிகள் தொடர்ந்தும் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன. தெற்கு அதிவேக வீதியின் கடவத்தை நுழைவாயில் தற்போது வெள்ளத்தில் மூழ்கியுள்ளது. சபுகஸ்கந்த பட்டுவில பகுதியிலும் பல வீடுகள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன. கட்டுநாயக்கவின் பல பகுதிகளில் இவ்வாறான நிலை இன்று காலை காணப்பட்டது.
மினுவாங்கொட கொழும்பு பிரதான வீதியின் கொட்டகொட சந்தையும் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன. கம்பஹா மாவட்டத்தில் இரண்டு லட்சத்துக்கும் அதிகமான மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் நூற்றி நாற்பத்தி நான்கு முகாம்கள் அமைக்கப்பட்டுள்ளன. கம்பஹாவில் ஐவர் உயிரிழந்துள்ளனர்.
நாட்டினுடைய இருபத்தைந்து மாவட்டங்களிலும் நீடித்த சீரற்ற வானிலை காரணமாக தொடர்ச்சியாக மக்களுடைய இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டிருக்கிறது. ஆங்காங்கே மக்கள் அதாவது இடம்பெயர முடியாத நிலை ஏற்பட்டிருக்கிறது. குறிப்பாக வெள்ளப்பெருக்கு காரணமாக மக்கள் தங்களுடைய வீடுகளை விட்டு வெளியேற வெளியேற முடியாத நிலை ஏற்பட்டிருக்கிறது. இதன் காரணமாக பாதிக்கப்பட்ட மக்களை அந்தந்த இடங்களிலிருந்து வெளி பாதுகாப்பு இடங்களுக்கு வெளியேற்றுகிற நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட மக்களை மீட்பதற்காக தொடர்ச்சியான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்திருக்கிறது. குறிப்பாக முப்படையினர், போலீசார் இணைந்து இந்த மீட்பு நடவடிக்கைகளை முன்னெடுத்திருப்பதாகத்தான் பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்திருக்கிறது.
திருகோணமலையில் உள்ள மாவிலாறு அணைக்கட்டு உடைப்பெடுத்தமையால் கிழக்கு மாகாணம் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. மாவிலாறு, மூதூர், சேருவில, வெருகல் ஆகிய பகுதிகள் மிகவும் பாதிக்கப்பட்டுள்ளன. திருகோணமலை மாவட்டத்தில் ஆயிரத்தி எழுநூற்று நாற்பது குடும்பங்களைச் சேர்ந்த நான்காயிரத்து எண்ணூற்று எழுபத்தி ஒன்பது பேர் இருபத்தொரு பாதுகாப்பான இடங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. மூதூர் பகுதியில் உள்ள மாவிலாறு அணைக்கட்டு உடைப்பெடுத்ததால் பாதிக்கப்பட்ட முன்னூற்று ஒன்பது பேர் இதுவரை மீட்கப்பட்டுள்ளனர். குறித்த தரப்பினர் மூதூர் கல்கந்த ஆலயத்தில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். மூதூர் பகுதியை அண்டிய கடலோர பகுதிகளில் நிவாரண நடவடிக்கைகளுக்காக கடற்படையினரின் கப்பல், பாதுகாப்பு படகு என்பன நிறுத்தப்பட்டுள்ளன. கிழக்கு மாகாணத்தில் கடலில் இருந்து தரைக்கு சென்று மக்களை மீட்பதற்கான நடவடிக்கைகளுக்கு சில கப்பல்கள் தயாராக உள்ளதாகவும் கடற்படை தெரிவித்துள்ளது. வவுனியா செட்டிக்குளம் பகுதியில் வெள்ளத்தில் சிக்கிய மோட்டார் வாகனம் ஒன்றை இராணுவத்தினர் மீட்டுள்ளனர். சீரற்ற வானிலையின் போது சுகவீனமுற்ற யாழ் அனலை தீவைச் சேர்ந்த ஒரு குழந்தையும் கடற்படையினர் மீட்டு யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதித்துள்ளனர்.
தொடர்ச்சியாக மக்கள் இப்படி பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த நிலையிலே தேசிய அனர்த்த நிவாரண சேவைகள் நிலையத்தினுடைய உதவி செயலாளர் ஜெயதீச முனசிங்க தற்போதைய நிவாரண நிலைமைகள் தொடர்பிலே ஊடகங்களுக்கு தெளிவுபடுத்தியிருக்கிறார்.
පවුල් තුන් ලක්ෂ නවදාස් හයසිය හතක් මේ
மூன்று லட்சத்து ஒன்பதாயிரத்து அறுநூற்று ஏழு குடும்பங்களைச் சேர்ந்த பதினோரு லட்சத்து பதினெட்டாயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி ஒன்பது பேர் இந்த அனர்த்தத்தினை எதிர்நோக்கியுள்ளனர். முன்னூற்றி முப்பத்தி நான்கு மரணங்கள் பதிவாகியுள்ளன. முன்னூற்றி எழுபது பேர் காணாமற் போயுள்ளனர். ஆயிரத்து நானூற்றி தொண்ணூற்றி நான்கு குடும்பங்களைச் சேர்ந்த ஐம்பத்தி ஐயாயிரத்து எழுநூற்றி நாற்பத்தி ஏழு பேர் பாதுகாப்பு முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். இந்த வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட அனைத்து வீடுகளுக்கும் சுகாதார நடவடிக்கை, துப்புரவு நடவடிக்கைகளுக்காகவும் வழமை நிலைமைக்கு கொண்டு வரவும் பத்தாயிரம் ரூபாய் நிதி வழங்கப்பட உள்ளது. இந்த நிதி வழங்கும் போது வாடகை வீடுகளில் வசிப்பவர்கள் உள்ளனர், சட்டவிரோதமாக குடியேறியவர்கள் உள்ளனர். இந்த நிலையை கருத்தில் கொள்ளாமல் இந்த அனர்த்தத்தினை எதிர்நோக்கிய அனைவருக்கும் பத்தாயிரம் ரூபாய் வழங்கப்படும். இந்த தீர்மானம் நேற்று எடுக்கப்பட்டது. ஏர் வைஸ் மார்ஷல் சம்பத் துய்யகொந்தாவின் தலைமையில் இதற்கான சுற்று நிரூபம் நேற்று வெளியிடப்பட்டது.
එයා වයිස් මාර්ෂල් සම්පත් තුයියකොන්ද මැතිතුමා විසින් ඊයේ දවසේදී ඒකට අදාළ චක්‍රලේඛ.
இப்படியாக மீட்பு நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுக் கொண்டிருக்கிற நிலையிலே இலங்கை விமானப்படைக்கு சொந்தமான பெல் இருநூற்றி பனிரெண்டு ரக ஹெலிகாப்டர் ஒன்று விபத்துக்குள்ளாண்மை தொடர்பில் ஆராய்வதற்காக விசாரணை குழு ஒன்று நியமிக்கப்பட்டிருக்கிறது. மீட்பு நடவடிக்கைகள், அதாவது பாதிக்கப்பட்ட மக்களை மீட்பதற்கான நடவடிக்கைகள் தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்டுக் கொண்டிருந்த பின்னணியிலே மீட்பு நடவடிக்கைகள் ஈடுபட்டிருந்த ஹெலிகாப்டர் தான் விபத்துக்குள்ளான இந்த நிலையிலே விமானப்படை தளபதி ஏஆர் வைஸ் மார்ஷல் பந்து எதிரிசிங்கனுடைய அறிவுறுத்தலுக்கு அமைய இந்த ஒரு குழு நியமிக்கப்பட்டிருக்கிறது. இந்த குழு விபத்துக்கான காரணம், விபத்து நடந்ததற்கான ஏதுவான காரணிகள் என்ன என்பது தொடர்பில் விசாரணைகளை ஆரம்பிக்க இருப்பதாகத்தான் இலங்கை விமானப்படையினுடைய அறிக்கையிலே தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
அனர்த்தங்களினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கான உலருணவுப் பொருட்களை பகிர்ந்தளிக்கும் நடவடிக்கைகளில் தொடர்ச்சியாக ஈடுபட்டிருந்த குறித்த ஹெலிகாப்டர் சிலாபம் துணிவில பாலத்துக்கு அருகில் நேற்று மாலை அவசரமாக தரையிறக்கப்பட்டது. இதன்போது ஹெலிகாப்டரிலிருந்து ஐவர் சிகிச்சைகளுக்காக மாரவில வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதாக விமானப்படை தெரிவித்தது. எவ்வாறாயினும் ஹெலிகாப்டரை செலுத்திய விமானி நிர்மால் சியமலாபிட்டிய உயிரிழந்துள்ளார். நாற்பத்தி இரண்டு வயதான அவர் இலங்கையின் விமானப்படையில் ஹெலிகாப்டரை செலுத்துவதில் மிகவும் அனுபவம் வாய்ந்த விமானியாவார். ரத்மலானை விமானப்படை முகாமில் கடமையாற்றிய அவர் தனது சேவை காலத்தில் மூவாயிரம் மணித்தியாலத்திற்கும் அதிக காலம் விமான பயணத்தை முன்னெடுத்துள்ளார். இந்த அனர்த்தத்தில் காயமடைந்த ஏனைய நால்வரும் மாரவில வைத்தியசாலையில் தொடர்ந்தும் சிகிச்சை பெற்று வருகின்றனர்.
தொடர்ச்சியாக இப்படியான விபத்துகள் நடைபெற்றாலும் விமானப்படையினுடைய மீட்பு நடவடிக்கைகள் தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்டுக் கொண்டுதான் இருக்கிறது. அதே போன்று கடற்படையினரும் முப்படையினர், அதாவது கடற்படை உள்ளிட்ட முப்படையினர், போலீசாரினை தொடர்ச்சியாக நாட்டினுடைய இருபத்தைந்து மாவட்டங்களிலும் பாதிக்கப்பட்டிருக்கிற மக்களுக்கான மீட்பு நடவடிக்கைகளை தொடர்ச்சியாக முன்னெடுத்துக் கொண்டுதான் இருக்கிறார்கள். அதாவது அவர்கள் தங்களுடைய உயிரை துச்சம் என மதித்து இந்த நடவடிக்கைகளை முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே தயவு செய்து இயற்கை அனர்த்தங்கள் பதிவாகியிருக்கிற இடங்களுக்கு வீணாக சென்று அங்கே புகைப்படங்கள் எடுப்பதையோ காணொலிகளை பதிவு செய்வதையோ தவிர்த்து கொள்ளுமாறு நீர்ப்பாசன திணைக்களம், அதே போன்று பாதுகாப்பு அமைச்சு, அதே போன்று வளிமண்டல திணைக்களம் தொடர்ச்சியாக பொதுமக்களை அறிவுறுத்தி கொண்டிருக்கிறது. ஆகவே தேவையற்ற அசம்பாவிதங்களை தவிர்த்து கொள்ளும் வகையிலே நீங்களும் பொறுப்பாக நடந்து கொள்ளுங்கள். அதாவது தேவையற்ற வகையிலே அனர்த்தங்கள் பதிவாகிற இடங்களுக்கு நீங்கள் வேடிக்கை பார்ப்பதற்காக சென்று உங்களுடைய உயிர்கள் உயிர்களை, அதாவது பெருமதியான உயிர்களை இழக்க இழந்து விட வேண்டாம் என்கின்ற ஒரு அறிவுறுத்தலையும் நாங்கள் உங்களிடம் முன்வைக்கிறோம். இந்த பின்னணியிலே நாட்டில் நிலை கொண்டிருந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாளமுகம் காங்கேசன் துறையிலிருந்து சுமார் முன்னூற்றி இருபது கிலோமீட்டர் வடக்கே வடக்கு அகலாங்கு பன்னிரண்டு தசம் ஐந்திற்கும் கிழக்கு நெட்டாங்கு எண்பது தசம் ஐந்திற்கும் அருகிலே மையம் கொண்டிருப்பதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்திருக்கிறது. வளிமண்டல திணைக்களத்தினாலே வெளியிடப்பட்டிருக்கிற இறுதி அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அது இந்த அறிக்கைக்கமைய வடக்கு மேல் சப்ரகமுவ தென் மாகாணங்களிலும் கண்டி நுவரெலியா மாவட்டங்களிலும் இன்று இடைக்கிடையே மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகவே இந்த பகுதியில் இருக்கிற மக்கள் மிகுந்த அவதானத்தோடு செயற்படுவது மிக முக்கியமானது. உரிய தரப்பினால் வழங்கப்படுகிற அறிவுறுத்தல்களுக்கு அமைய நடந்து கொள்வதும் மிக முக்கியமான ஒன்று என்ற விடயத்தையும் நாங்கள் நினைவுபடுத்துகிறோம். அதே போன்றும் பிற்பகல் இரண்டு மணிக்கு பின்னரான காலப்பகுதியிலே ஊவா மாகாணத்திலும் மட்டக்களப்பு அம்பாறை மாவட்டங்களிலும் கிழக்கு மாகாணத்தினுடைய மட்டக்களப்பு அம்பாறை ஆகிய மாவட்டங்களிலே இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடிய சாத்தியக்கூறுகள் காணப்படுவதாக எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. வளிமண்டல திணைக்களம் எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. ஆகவே இந்த இடிமின்னல் தாக்கங்கள் ஏற்படுகிற சந்தர்ப்பத்திலே பொதுமக்கள் தங்களை பாதுகாத்துக் கொள்வதற்கான நடவடிக்கைகளை முன்னெடுக்க வேண்டும் என்கின்ற ஒரு அறிவுறுத்தலையும் நாங்கள் மீண்டும் முன்வைக்கிறோம். அதேபோன்று உரிய தரப்பினர், அதாவது வளிமண்டலவியல் திணைக்களம், பாதுகாப்பு அமைச்சு, நீர்ப்பாசன திணைக்களம் ஆகியனவும் இந்த அறிவுறுத்தலை தொடர்ச்சியாக முன்வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதேபோன்று நாட்டை சுற்றியுள்ள கடற்ப கடற்பிரதேசங்களுக்கு செல்வதை தவிர்க்குமாறும் மீன்பிடி கடற்தொழிலாளர்களுக்கு விடுக்கப்பட்ட எச்சரிக்கை நீக்கப்பட்டிருப்பதாக வளிமண்டல திணைக்களம் தெரிவித்திருக்கிறது. உங்களுக்கான எச்சரிக்கை நீங்க வளிமண்டல திணைக்களம் நீக்கப்பட்டிருந்தாலும் நீங்கள் மிகுந்த அவதானத்தோடு செயற்பட வேண்டும், உரிய அறிவுறுத்தல்களை பின்பற்ற வேண்டும், அவதானத்தோடு மீன்பிடி நடவடிக்கையில் ஈடுபட வேண்டும் என்கின்ற ஒரு அறிவுறுத்தலும் தொடர்ச்சியாக விடுக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அதேபோன்று களுத்துறை முதல் காலி மாத்தறை ஊடாக பொத்துவில் வரையான கடற்பிராந்தியங்களின் பல இடங்களிலே மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் எனவும் எதிர்கூறப்பட்டிருக்கிறது. ஆகவே நான் ஏற்கனவே சொன்னது போல மீனவர்கள் கடலில் கடல்சார் நடவடிக்கையில் ஈடுபடுகிற சந்தர்ப்பங்களிலே மிகுந்த அவதானத்தோடு செயற்படுவது மிக மிக முக்கியமானது. அதே போன்று புத்தளம் தொடக்கம் காங்கேசன் ஊடாக காங்கேசன் துறை ஊடாக திருகோணமலை திருகோணமலை வரையான திருகோணமலை வரையான அத்துடன் காலி தொடக்கம் ஹம்பாந்தோட்டை ஊடாக பொத்துவில் வரையான கடற்பிராந்தியங்களிலே மணித்தியாலத்திற்கு ஐம்பதிலும் அதிக வேகத்தில் அடிக்கடி காற்று அதிகரித்து வீசக்கூடும் என்கின்ற ஒரு அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டிருக்கிறது. வளிமண்டல திணைக்களத்தினால் வெளியிடப்பட்டிருக்கிற அறிக்கையிலே தான் இந்த அறிவுறுத்தல் வழங்கப்பட்டிருக்கிறது. இவ்வாறான சந்தர்ப்பங்களிலே கடற்பிராந்தியங்கள் ஓரளவு கொந்தளிப்பாக காணப்படும் என்பதுடன் இடியுடன் கூடிய மழை பெய்கின்ற சந்தர்ப்பங்களிலே பலத்த காற்று வீசுவதுடன் அவ்வேளைகளிலே கடற்பிராந்தியங்கள் தற்காலிகமாக மிகவும் கொந்தளிப்பான நிலையில் காணப்படும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியிருக்கிற விடயத்தை நாங்கள் பார்க்க வேண்டியிருக்கிறது. இவை அனைத்துமே வளிமண்டலவியல் திணைக்களத்தினால் விடுக்கப்பட்டிருக்கிற அந்த முன்னாயத்த அறிவிப்பிலே தான் தெரிவிக்கப்பட்டிருக்கு. ஆகவே காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இலங்கையிலிருந்து நகர்ந்து விட்டது. ஆகவே எங்களுக்கு ஆபத்து இல்லை, நாங்கள் இதனால் நாங்கள் சுதந்திரமாக இருக்கலாம் அல்லது அவதானம் இல்லாமல் இருக்கலாம் என்ற ஒரு விடயத்தை நீங்கள் தலையில் எடுக்கக்கூடாது. மிக சிறப்பான முறையிலே, அதாவது உரிய தரப்பினர் வழங்குகிற அறிவுறுத்தல்களுக்கு அமைய நீங்கள் நடந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு அறிவுறுத்தல் தொடர்ச்சியாக உரிய தரப்பினால் வழங்கப்படுகிறது. நாங்கள் ஏற்கனவே சொன்னது போல உங்களுடைய உயிர்கள் மிகவும் பெருமதி வாய்ந்தது. ஆகவே உங்களுடைய உயிர்களை நீங்கள் இழந்து கொள்ள வேண்டாம் என்ற அறிவுறுத்தல் தான் விடுக்கப்படுகிறது. காரணம், தொடர்ச்சியாக பெய்த கனமழை காரணமாக ஆறுகள் நிரம்பி வழிகின்றன. அணை நீருடைய நீர் தேக்கங்களுடைய அணை அணைக்கட்டுகளுடைய நீர் வரத்து அதிகரித்திருக்கிறது. நீர் தேக்கங்கள் நிரம்பி வழிகிறது. கிணறுகள் தொடர்ச்சியாக நீர்மட்ட, அதாவது சாதாரண நீர்மட்டத்தை விட அதிகரித்திருக்கிறது. ஆகவே அவதானத்தோடு செயற்படுவது மிக மிக முக்கியமானது. நாங்கள் ஏற்கனவே சொன்னது போல உங்களுடைய உயிர்களை நீங்கள் பாதுகாத்துக் கொள்வது மிக மிக முக்கியமானது. முன்னூறுக்கும் அதிக அதிகமான உயிரிழப்புகள் பதிவாகி இருக்கிறது. ஆகவே மிகுந்த அவதானத்தோடு நீங்கள் செயற்பட வேண்டும் என்ற ஒரு அறிவுறுத்தலை நாங்கள் விடுக்கப்பட்டிருக்கிறோம். தொடர்ச்சியாக நாங்கள்
மழையுடனான சீரற்ற வானிலையால் பாதிக்கப்பட்டுள்ள மக்களுக்கு உதவிக்கரம் நீட்டும் சக்தி சிரச நிவாரண யாத்திரைக்கு பருப்பு, அரிசி, நூடுல்ஸ், பிஸ்கட், சோயா மீட், டின் மீன் நிவாரணப் பொருட்களை கையளிக்கக்கூடிய இடங்கள்: கொழும்பு இரண்டு பிரேப்ரூக் பிளேஸ் சக்தி சிரச தலைமையகம், தெப்பானம கலையகம், ரத்மலான ஸ்டைன் கலையகம், புதுச்செட்டி தெரு ஸ்ரீ சத்யசாய் சீரடி சாய் மத்திய நிலையம், காண்டி சிட்டி சென்டரின் முதலாவது மாடி. தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஆறு ஐந்து ஐந்து இரண்டு ஐயாயிரம்.
நாட்டிலே ஏற்பட்டிருக்கிற சீரற்ற வானிலை காரணமாக மக்களுடைய இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையிலே மழையுடனான சீரற்ற வானிலையால் பாதிக்கப்பட்ட எமது உறவுகளுக்கான நிவாரணப் பொருட்களை நாங்கள் தொடர்ச்சியாக தரைவழி, கடல் வழி, வான் மார்க்கத்தினூடாக கொண்டு செல்வதற்கான நடவடிக்கைகளை நாங்கள் முன்னெடுத்திருக்கிறோம். சக்தி சிரச நிவாரண யாத்திரையினூடாக உங்களினால் எங்களுக்கு அது சாத்தியமாகி இருக்கிறது.
அனர்த்தம் ஏற்பட்ட இருபத்தி நான்கு மணித்தியாலங்களுக்குள் பாதிக்கப்பட்ட மக்கள் இருக்கும் பல்வேறு பகுதிகளுக்கும் நிவாரணப் பொருட்களை எங்களினால் விநியோகிக்க முடிந்தது. பாதிக்கப்பட்ட எமது உறவுகளுக்கான நிவாரணப் பொருட்கள் தரைவழி, கடல் வழி, வான் மார்க்கம் ஊடாக கொண்டு செல்லப்பட்டு வழங்கப்பட்டு வருகின்றன. இந்த மூன்று வழிகள் மார்க்கங்களினூடாகவும் மக்களுக்கான நிவாரணப் பொதிகளை மக்களிடம் கையளிப்பதற்கான நடவடிக்கைகளை நாங்கள் முன்னெடுத்துள்ளோம். குறித்த நிவாரணப் பொதிகளை இருபத்தி நான்கு மணித்தியாலங்களுக்குள் மக்களிடம் கையளிக்கும் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன.
இதற்கமைய பாதிக்கப்பட்ட மக்களுக்கான முதல் தொகுதி நிவாரணப் பொருட்கள் விமானம் மூலம் இன்று காலை அனுப்பி வைக்கப்பட்டன. இலங்கை விமானப்படையினருடன் இணைந்து எம் ஐ செவன் ஹெலிகாப்டரின் மூலம் நிவாரணப் பொருட்கள் எடுத்துச் செல்லப்படுகின்றன. கட்டுநாயக்க விமானப்படை தலைமையகத்திலிருந்து நிவாரணப் பொருட்கள் அரநாயக்கவுக்கு எடுத்துச் செல்லப்படுகின்றன.
සමගින් එක්ව මේ මොහොත වන විට දිවයිනේ විවිධ ප්‍රදේශවල මේ ගංවතුර තත්ත්වය සහ කාලගුණික තත්ත්වය හේතුවෙන් අවදානමට ලක් වූ බොහෝ පිරිසක් විශ්වාගෙන මේ ආකාරයෙන් ගොඩබිමින් ගමන් කරමින් සිටියා. අද දිනේදී පළමු වරට එම් අයි සෙවන්ටීන් හෙලිකොප්ටර් යානයක් මගින්.
அவிசாவல்ல, சீதாவக்க, குருந்துகோட்டுவ பகுதியில் இடம்பெயர்ந்த மக்களுக்கான நிவாரணப் பொருட்கள் படகு மூலம் குறித்த பகுதியில் உள்ள மக்களிடம் கையளிக்கப்பட்டுள்ளது. உயிர் பாதுகாப்பு பிரிவினரின் ஒத்துழைப்புடன் இந்த பொதிகள் கையளிக்கப்பட்டுள்ளன. எட்டியாந்தோட்ட பகுதியில் இடம்பெயர்ந்த மக்களுக்கு தேவையான நிவாரணப் பொருட்கள் யட்டியாந்தோட்ட பிரதேச செயலகத்திடம் நேற்று கையளிக்கப்பட்டன. சக்தி சிரச நிவாரணப் பொதிகள் படகு மூலம் சாலாவ, ஹங்வெல்ல, கொஸ்கம, குடகம பகுதிகளில் பாதிக்கப்பட்ட மக்களிடம் கையளிக்கப்பட்டுள்ளன. புத்தளத்தில் பாதிக்கப்பட்டுள்ள மக்களுக்கான நிவாரணப் பொதிகள் இன்று விநியோகிக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அனர்த்தங்களினால் பாதிக்கப்பட்ட சிலாபம், மாரவில, மாதாம்பை பகுதிகளைச் சேர்ந்த மக்களுக்கு நிவாரணப் பொருட்கள் நேற்று கையளிக்கப்பட்டன.
கண்டியில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கான நிவாரணப் பொருட்கள் இன்று விநியோகிக்கப்படுகின்றன. சக்தி சிரச நிவாரண யாத்திரை சிரச தலைமையகத்திலிருந்து மாத்தளை, பதுளை, அனுராதபுரம் பகுதிகளுக்கான தனது பயணத்தை இன்று காலை ஆரம்பித்தது. சீரற்ற வானிலையினால் பாதிக்கப்பட்டுள்ள மக்களுக்காக முன்னெடுக்கப்படும் சக்தி சிரச நிவாரண யாத்திரைக்காக நீங்களும் பொருட்களை கையளிக்க முடியும். காலியில் உள்ள கஹதுவத்த பகுதியிலும் இன்று காலை முதல் பொருட்களை சேகரிக்கும் மத்திய நிலையம் அமைக்கப்பட்டுள்ளது. சக்தி சிரச நிவாரண யாத்திரை தொடர்பிலான மேலதிக தகவல்களை பூஜ்ஜியம் ஏழு ஆறு ஐந்து ஐந்து இரண்டு ஐயாயிரம் என்ற தொலைபேசி இலக்கத்திற்கு அழைப்பினை ஏற்படுத்துவதனூடாக பெற்றுக்கொள்ள முடியும். சர்வோதய அமைப்பும் சக்தி சிரச நிவாரண யாத்திரையில் இணைந்துள்ளது. மட்டக்களப்பில் பலத்த காற்றுடன் கூடிய மழையுடனான அனர்த்தங்களினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கான நிவாரணப் பொதிகளை ஏற்றிய வாகனங்கள் சிரச தலைமையக வளாகத்திலிருந்து நேற்று நண்பகல் புறப்பட்டு சென்றன. இந்த நிவாரணப் பொருட்கள் அந்த பகுதியில் உள்ள மக்களுக்கு இன்று பகிர்ந்தளிக்கப்படுகின்றன. மட்டக்களப்பு மாவட்டத்தின் வெல்லாவெளி பிரதேச செயலக பிரிவுக்கு சென்றுள்ள சக்தி சிரச நிவாரண யாத்திரை குழாத்தினர் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணப் பொருட்களை பல்வேறு சவால்களுக்கு மத்தியிலும் பகிர்ந்தளித்து வருகின்றனர்.
சீரற்ற வானிலையால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவும் நோக்கில் சிரச சக்தி ஊடக வலையமைப்பு ஏற்பாடு செய்து மக்களிடம் கோரிக்கை விடுத்திருந்தனர், இவர்களுக்கான உலர் உணவுப் பொருட்களை வழங்குமாறு. அந்த வகையில் ஐந்து இடங்களில் சேகரிக்கப்பட்ட உலர் உணவுப் பொருட்களுடன் நாம் இன்றைய தினம் மட்டக்களப்பு மாவட்டத்துக்கு வருகை தந்திருக்கின்றோம். மட்டக்களப்பு மாவட்டத்தின் வெல்லாவெளி பிரதேச செயலக பிரிவில் நாங்கள் இப்போது தற்போது நின்று கொண்டிருக்கின்றோம். உங்களால் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது, இந்த பிரதேசத்திலே வெள்ள அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட மக்கள் மக்களால் வழங்கப்பட்ட நிவாரண உதவிகளை பெற்ற வண்ணம் இருக்கின்றார்கள். இந்த உதவி வெறுமனே எங்களால் ஏற்படுத்தப்பட்டது அல்ல, மக்களால் மக்களுக்காக வழங்கப்படுகின்ற இந்த நிவாரண பொதிகளுடன் நாங்கள் இங்கு வருகை தந்திருக்கின்றோம். இன்றைய நாள் பூராகவும் மட்டக்களப்பு மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளுக்கும் சென்று வெள்ள அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீங்கள் வழங்கிய பொருட்களை நாங்கள் கையளிக்க தயாராக இருக்கின்றோம். நீங்கள் வழங்கிய பொருட்களை மக்களுக்கே கொண்டு சேர்க்கும் இந்த நடவடிக்கையில் நாங்கள் ஈடுபட்டிருக்கின்றோம். தொடர்ந்தும் சக்தி சிரச நிவாரண யாத்திரையுடன் இணைந்திருங்கள். பல்வேறு தகவல்களுடன் வழங்குவதற்காக மட்டக்களப்பு மாவட்டத்திலிருந்து நியூஸ் ஃபர்ஸ்ட் செய்திகளுக்காக பூமிபாலன் கிரேஸ்மன்.
மட்டக்களப்பு மதுரங்கேணி குளம் பகுதிக்கு சென்றுள்ள எமது மற்றொரு குழாத்தினர் பாதிக்கப்பட்ட மக்களுக்கான நிவாரணப் பொருட்களை பகிர்ந்தளிக்கின்றனர்.
தொடர்வது மற்றும் ஒரு உள்நாட்டு செய்தி. இந்திய இராணுவத்தின் மருத்துவ குழு ஒன்றை ஏற்றி அந்த நாட்டு விமானப்படைக்கு சொந்தமான விசேட விமானம் ஒன்று நேற்றிரவு நாட்டை வந்தடைந்தது.
இந்திய அரசாங்கத்தினால் நன்கொடையாக வழங்கப்பட்ட தொழில்நுட்ப வசதிகளுடன் கூடிய இரண்டு வைத்தியசாலை கட்டமைப்புகள், அவற்றுக்கு தேவையான மருத்துவ உபகரணங்களை ஏற்றிய குறித்த விமானம் நாட்டை வந்தடைந்தது. இந்த அனைத்து உதவிப் பொருட்களும் இந்தியாவிலேயே தயாரிக்கப்பட்டவை என்பது குறிப்பிடத்தக்கதாகும். அறுவை சிகிச்சை, ஆய்வக பரிசோதனைகள், எக்ஸ்ரே பரிசோதனைகள், வைத்தியசாலைகளுக்கு தேவையான அனைத்து வசதிகளையும் இந்த வைத்தியசாலை கட்டமைப்பு உள்ளடக்கியுள்ளது. பாதிக்கப்பட்ட இடங்களில் நேரடியாக மக்களை சென்றடைந்து அவர்களுக்கு தேவையான மருத்துவ வசதிகளை வழங்கும் வகையில் இந்த கட்டமைப்பு தயாரிக்கப்பட்டுள்ளது. இந்த வைத்தியசாலைகளை நடைமுறையில் எவ்வாறு செயற்படுத்துவது என்பது தொடர்பில் இலங்கையில் உள்ள வைத்தியர்களுக்கு தேவையான பயிற்சியை வழங்குவதற்காக இந்திய ராணுவத்தின் வைத்தியர்கள் ஐவரை கொண்ட குழுவும் நாட்டுக்கு வருகை தந்துள்ளது. இதனிடையே இலங்கை எதிர்கொள்ளும் பேரிடர் சூழ்நிலையை சமாளிக்க உதவுவதற்காக ஜப்பானிய வைத்திய நிபுணர்கள் குழு நேற்றிரவு நாட்டுக்கு வருகை தந்தது. இந்த குழுவில் ஜப்பானிய அரசாங்க ஒருங்கிணைப்பு அதிகாரிகள் குழுவினரும் உள்ளடங்குகின்றனர்.
இப்படியாக நாட்டின் பல பகுதிகளிலும் ஏற்பட்டிருக்கிற சீரற்ற வானிலையால் மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அது தொடர்பான தகவல்களை நாங்கள் தொடர்ச்சியாக உங்களுக்கு வழங்கிக் கொண்டிருக்கிறோம். மேலதிக தகவல்களை தெரிந்து கொள்வதற்காக தொடர்ச்சியாக நியூஸ் ஃபர்ஸ்டோடு இணைந்திருங்கள். மீண்டும் சந்திப்போம் இரண்டு இருபத்தைந்து மணித்தியால செய்திகளோடு. வணக்கம்.
சக்தியுடன் இணைந்திருங்கள். அடுத்து வருவது.